ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 655, கரிபுராரி காமாரி, வாசந்தி ராகம், ஆதிதாளம்.
கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கயிலையாடி காமாரி கழையோனி. கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கயிலையாடி காமாரி கழையோனி. கரவுதாசனாச்சாரி பரசுபாணி பானாரி கனவுடாடி காயோகி சிவயோகி. கரவுதாசனாச்சாரி பரசுபாணி பானாரி கனவுடாடி காயோகி சிவயோகி. பரமயோகி மாயோகி பரிகராஜடாசூடி பகலுலகமாஞானி பசுகேரி. பரமயோகி மாயோகி பரிஹராஜடாசூடி பகலுலகமாஞானி பசுகேரி. பரதமாடி கானாடி பரமயோகிக அதீத பரமஞானமூத அருளாயோ. பரதமாடி கானாடி பரமயோகிக அதீத பரமஞானமூத அருளாயோ. சுருவியாடி தாதாரி பெருவி ஓட மூதேவி உலக கோபமீதோடி வடமேரு. சுருவியாடி தாதாரி பெருவி ஓட மூதேவி துரக கோபமீதோடி வடமேரு. வடமேரு சுழல வேலை தீமூல அழுதளாவி வாய்ப்பாரி சுரத்தினோடு சூழ்மால உலகே.
வடமேரு சுழல வேலை
தீமூல அழுதளாவி வாய்ப்பாரி சுரத்தினோடு சூழ்மால உலகேழு உலகேழு திகிரி
சாய வேதாள
திரளினோடு பாரோடு கழையாட.
திகிரி சாய வேதாள
திரளினோடு பாரோடு கழையாட. திகிரி மாதிராவார
திகிரி சாய வேதாள
இரளினோடு பாலோடு கழுகாட. திரளினோடு பாலோடு கழுகாட. செருவினோடு வாலிப கருணை மேருவே பார திருவிராலியூர் மேவு பெருமாளே.
தெருவினோடு வாணிப கருணை நேருவே அமர
திருவிராலியூர் மேவு பெருமாளே. பரதமாடி கானாடி பரமயோகிக அதீத பரமஞான ஊர்பூத அருளாயோ.
பரதமாடி பரமயோகிக அதீத பரமஞான ஊர்பூத அருளாயோ.
பரதமாடி கானாடி பரமயோகிக அதீத பரமஞான ஊர்பூத அருளாயோ. செருவினோடு வாலிப கருணை மேருவே பார திருவிராலியூர் மேவு பெருமாளே.
திருவிநாடு வாணிப கருணை நேருவே பார
திருவிராலியூர் மேவு பெருமாளே. திருவிராலியூர் மேவு பெருமாளே.
திருவிராலியூர் மேவு
பெருமாளே.
திருவிராலியூர் மேவு பெருமாளுக்கு பாடல் எண் 655 கரிபுராரி காமாரி, விராலிமலை திருப்புகழ். கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கையிலையாளி காபாலி கழை யோனி. கரிபுராரி யானையின் உடலை அழித்தவர். காமாரி காமனுக்கு பகைவர், மன்மதனை அழித்தவர். திரிபுராரி திரிபுரத்திற்கு பகைவர், திரிபுரத்தை அழித்தவர். தீயாடி தீ அபிஷேகம் கொள்பவர் அல்லது தீ ஏந்தி ஆடுபவர். கையிலை ஆளி கையிலை மலை இறைவர். காபாலி பிரம்ம கபாலத்தை கையிலே கொண்டவர். கழையோனி மூங்கிலடியிலே தோன்றினவர். கர உதாசனாச்சாரி பரசுபாணி பானாளி கணமுடாடி காயோகி சிவயோகி. கர உதாசன ஆசாரி கையில் நெருப்பை ஏந்தின தலைவர். பரசுபாணி பரசு மழு ஆயுதத்தை கையில் உள்ளவர். பானாளி நள்ளிரவு நள்ளிருளை உகந்தவர். கணமுடாடி கணம் பேயுடன் ஆடி நள்ளிரவிலே பேயுடன் ஆடுபவர். காயோகி காக்கும் யோகி உடலினர்.
சிவயோகி சிவயோகி பரமயோகி மாயோகி பரி அரா ஜடா சூடி பகரோணாத மாஞானி பசுவேரி. பரமயோகி மகாயோகி பெரிய பாம்பை சடையிலே சூடியுள்ளவர், பகர்வணாத மாஞானி சொல்வதற்கு அரிய மகா ஞானி, பசுவேரி பசு வாகனமுடையவர், பரதமாடி கானாடி பர வயோதிகாதீத பரமஞான ஊர்பூத அருளாயோ. பரதமாடி பரதம் கூத்தாடுபவர், கானாடி காட்டிலே ஆடுபவர், பர மேலானவர், வயோதிகா தீத மூப்பை கடந்தவர் ஆகிய பரமஞான ஊர் பூத அருளாயோ. பரமசிவனது ஞான இடத்திலே நிலையிலே புகும்படி அருள் புரிய மாட்டாயோ. சுருதியாடி தாதா வி வெறிவி ஓட மூதேவி துரக. வேதங்களிலே ஊடாடியுள்ள தந்தை பிரம்மன் மிகவும் பயந்து ஓடவும் மூதேவி அகன்று ஓடவும் கோப மீதோடி வடமேரு கோபம் கொண்டு வடக்கிலிருந்து மேரு சுழல சுழன்று கலங்கவும் வேலை தீ மூள கடல் தீ கொழுந்தவும் அழுது அளாவி வாய்பாரி சுரத்தினோடு சூர்மாள உலகேழும். கடல் தீ கொழுந்தவும் அழுகி கலந்து வாய் கிழிபடும்படி சப்தத்தோடு சூரன் இறக்கவும் உலகங்கள் ஏழும் திகிரி மாதிர ஆவார திகிரி வட்டமாகிய திக்குகளை மறைக்கின்ற சக்கரவாளகிரியும் சாய சாயவும் வேதாள திரளினோடு பாரோடு கழுகாட பேய் கூட்டங்களுடன் பருந்தும் கழுகும் ஆட செருவி நாடு வான் நீப கருணைமேருவே பார திருவிராலி ஊர்மேவு பெருமாளே. போரை நாடிச் சென்ற அல்லது போரிலே ஆடல் புரிந்த பரிசுத்தமான கடப்ப மாலையை அணிந்தவனே, கருணை மேருவே, பெருமை வாய்ந்த திரு விராலி ஊரில் வீற்றிருக்கும் பெருமாளே, பரம ஞான ஊர் பூத அருளாயோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.